ஹாய் காய்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா பிரியாணி பண்ணுறோம். ரெண்டு கிலோ சிக்கன் பிரியாணி. அதான் இன்னைக்கு vlog. அதை மெயினாக என்ன எதில் பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா, இவ்வளோ நாள் குக்கரில் பண்ணோம். இன்றைக்கி வந்து நாங்கள் பித்தளை குண்டால பண்ணுறோம். டிஃப்ரெண்ட்டாக சிக்கன்லாம் கழுவி வச்சாச்சு. ரெண்டு கிலோ ரெண்டு கிலோ அரிசி, ரெண்டு கிலோ சிக்கனு. ஐயோ பாத்ரூம் இன்க்ரீடியன்ஸ்லாம் இங்கே இருக்குது. இப்போ வந்து ஆனியன் கட் பண்ணலாம் வாங்க காய்ஸ். இப்போ நம்ம ரெண்டு கிலோ பிரியாணி செய்ய போகிறோம். ரெண்டு கிலோவுக்கு வந்து ஒரு கிலோ வெங்காயம், முக்கால் கிலோ தக்காளி போடணும். இப்போது வெங்காயம் அவங்க கரெக்டாக அளவுலாம் எடுத்து வச்சாச்சு. வெங்காயம் கட் பண்ணலாம். இப்போது வெங்காயம் கட் பண்ணும்போது கூட இந்த மாதிரி தண்ணி வச்சுக்கோங்க, கண்ணு எரியாமல் இருக்கும். வெங்காயம் உரிச்சிட்டு அதில் போட்டுடலாம். கத்தி இது வந்து கொஞ்சம் சீக்ரெட்டான கத்தி இது. நிறைய பாய்லாம் யூஸ் பண்ணுவாங்க. என்ன பேச போகிறடா?
வெங்காயத்தை எப்படா கட் பண்ண கற்றுக்கிட்டேன்?
ஆ,
வெங்காயம் கட் பண்ண எப்படி கற்றுக்கிட்டேன்?
சின்ன வயசுலேருந்து எங்கள் பாட்டி வீட்டு வாசலில் பாய் இங்கே பிரியாணி செய்வாங்களா கோயிலுக்கு. அப்போ அதை கூட இருந்து பார்த்து
பாய் கோயிலுக்கு
செய்வாங்கடா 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 கேட்டு பாடுறா. ஆடு வெட்டுறது, கோழி வெட்டுறதுக்கெல்லாம் அப்போ வந்து நான் கூட பார்த்து கற்றுக்கிட்டேன்.
பார்த்து கற்றுக்கிட்டேன். அதை ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கேன்னு சொன்னேன்.
ம்
கமான்ரா, வாய் பாரு எப்படி போகுது.
இதே மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணோம். கட் பண்ணி முடிச்சுட்டு தக்காளி வெட்டலாம். இது நம்ம வந்து ஸ்பீட் மோஷன் போட்டுடலாம். கைஸ், வெங்காயம்லாம் கட் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு தக்காளி. ஒரு கிலோ தக் ஒரு கிலோ பிரியாணிக்கு வந்து ஃபோர் ஹண்ட்ரட் கிராம்ஸ் தக்காளி போடணும். இப்போ வந்து நம்ம முக்கால் கிலோ தக்காளி எயிட் ஹண்ட்ரட் கிராம்ஸ் அளவெடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதை கட் பண்ணிடலாம். கைஸ், தக்காளிலாம் வெட்டி முட்டி வச்சு இப்போ வந்து பச்சை மிளகா ஒரு கிலோக்கு வந்து நாங்கள் எப்போயுமே நாலு போடுவோம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி தான் பச்சை மிளகா. இப்போ நாங்கள் வந்து ஒரு எட்டு பச்சை மிளகா போடுறோம். இந்த மாதிரி காம்பு எடுத்துகிட்டு லைட்டாக கீறி போட்டுடணும். இந்த மாதிரி எட்டு பச்சை மிளகா போடுறோம். இதில் இல்லாமல் நம்ம வேறு மிளகாத்தூள் போடுவோம். காரம் அதுலேயே இருக்கும். உங்களுக்கு ஏற்ற மாதிரி. கீழே ஒன்று வந்துச்சு, கண்டுக்காதீங்க, அது போட்டுடலாம். போதும். ரைஸ் இப்போ புதினா கிள்றோம். பச்சை மிளகா கட் பண்ணியாச்சு. இது புதினாவும் ஒரு மெயின் இன்க்ரீடியன்ட் தான், வாசம்.
முடிச்சுட்டு அவ்வளோதான், ஸ்டவ்வை பற்ற வைக்க வேண்டியதுதான். முடிச்சுட்டு ஆல்ரெடி டைம் வந்து என்னடா டைம் ஆகுது, ரெண்டரை ஆயிடுச்சு. நாங்கள் மூணு மணிக்கு முடிக்கலாம்னு பார்த்தோம். வாங்க அடுத்த ஸ்டவ்வை பற்ற வைக்கலாம். ரைஸ் பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். நம்மளோட ஹைலைட்டான பித்தளை குண்டா இதை வச்சு தான் இப்போ செய்ய போகிறோம். இதில் வந்து ரெண்டு கிலோ தாங்கும் நாங்கள் எங்கள் அம்மா செஞ்சு பார்க்கலாம். அங்கே கேஸ் ஆன் பண்ணிடலாம்.
ஹீரோ உன் ஸ்டைல் ஆச்சு.
என்ன செய்யறா?
பத்திக்கு சுத்தி கடிப்பியே.
ஓ அதுவா, சரி. இப்போ கேமராமேன் அங்கே போனோமே. இல்லை இல்லை அப்படியே உட்காட்டும் அவன், நம்ம எடுக்கலாம். அப்படியே பக்காவாக வந்துச்சு பாரா ஃபஸ்ட் டேக்லேயே. ரைஸ் எண்ணெய் ஊற்றிக்கலாம், லவங்கம் போட்டுக்கலாம், பட்டை கொஞ்சம், ஏலக்காய் ஒரு எட்டு போடுங்க, லவங்கம் ஒரு எட்டு, ஆனியன் போட்டுக்கலாம். ரைஸ் எவ்வளோ எவ்வளோ வதக்குறோமோ அவ்வளோ எவ்வளோ டேஸ்ட் நல்லாயிருக்கும். வெங்காயம் வந்து கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு போடணும். இஞ்சி பூண்டு போட்டதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, அப்புறம் பச்சை மிளகா, புதினா சேர்க்கணும். அவ்வளோதான் வேலை. பார்த்துக்கோங்க, இன்னும் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகணும். காமிடா. இன்னும் இப்போ வந்து இஞ்சி பூண்டு போடணும். ஒரு கப் அளவு போடுறேன். இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு போட்டு உடனே வதக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிடும். இப்போ தக்காளி போட்டுக்கலாம். பச்சை மிளகாயும் இதுலேயே இருக்குது. இதில் புதினா கொத்தமல்லி ரெண்டுமே இருக்குது. இப்போ இதோட சேர்த்து போட்டு வதக்க வேண்டும். எல்லாமே போட்டாச்சு. இப்போ மிளகாத்தூள் போடணும். இது எங்கள் வீட்டு மிளகாத்தூள். ராகுல் சவுண்டு கம்மி பண்ணலாம். தனி மிளகாத்தூள் தான். ரெண்டு ஸ்பூன். ஒரு கிலோ செஞ்சால் நாங்கள் ஒரு ஸ்பூன் போடுவோம். சிக்கன் போட்டுக்கலாம். எங்கள் அம்மா ஆல்ரெடி கழுவி வச்சிட்டாங்க. ரெண்டு கிலோ இருக்குது இதில். தயிர் போட்டுக்கலாம், சிக்கன் நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்கு. உப்பு போட்டுக்கலாம் இப்போயே சிக்கனில் நல்லா ஏறுறதுக்கு. கைஸ் இப்போது அரிசி வாங்கிட்டுக்கலாம். ரெண்டு கிலோ ரெண்டு கிலோ போட்டு நாங்கள் ஒரு வாட்டி வாஷ் பண்ணிட்டு திருப்பி ஒரு அரை வேர்க்காடு வேக வைக்கணும். இது வந்து டம் பிரியாணி. அரை வேர்க்காடு வேக வச்சுட்டு இப்போ அங்கே சிக்கன் வந்து இருக்குல்ல, அதில் போட்டு லேயர் லேயராக நம்ம போட்டு க்ளோஸ் பண்ண போகிறோம். சிக்கன் அரிசி போட்டுக்கலாம். இப்போ ஒன்றே கால் கிலோ இப்போ போட்டிருக்கோம். இப்போ தனியாக நாங்கள் ஒரு கிலோ வாங்கிடுவோம். இதை போட்டு இதுலேருந்து ஒரு கால் கிலோ எடுத்துருவோம். ஒரு டம்ளர் எடுத்துட்டா ரெண்டு கிலோ இருக்குது. இப்போ கால் கிலோ நம்ம தனியாக எடுத்துடுறோம். எடுத்து வச்சிடலாம். இப்போ தண்ணி ஊற்றி கழுவ வேண்டியதுதான். அது எப்படி கழுவிட்டு நம்ம தண்ணி அடி அடிக்கட்டிட்டு திருப்பி தண்ணி ஊற்றி ஊற வைக்கணும் கொஞ்ச நேரம். அப்புறம் தான் நம்ம வேக வைக்கணும்.
போதும். ரைஸ் கழுவியாச்சு. கழுவிட்டு இப்போ ஊற வைக்க போகிறோம். ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு அப்புறம் வேக வைக்க வேண்டியதுதான். தண்ணி அளவு எடுத்துட்டு இப்போ தண்ணி நாங்கள் அளந்து வச்சாச்சு. இதை போட்டு இப்போ சாப்பாடை வே போட்டு ஹாஃப் பாயிலில் வேக வச்சு திருப்பி பிரியாணியோட மிக்ஸ் பண்ணிடணும். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம் சாப்பாட்டில் உப்பு ஏறுறது. கைஸ் தண்ணி வச்சாச்சு. தண்ணி கொதிச்சோடனே அரிசி அங்கே கொஞ்சம் எப்படி சொல்கிறது கழுவிட்டு ஊற வச்சிருக்கோம். அரிசி எடுத்து இப்போ கொட்டணும். கொட்டிட்டு ஒரு இருபது நிமிஷம் அது டம்மில் இருக்கணும் அரிசி ஆஃப் ஆஃப் பாயில் ஆகிறதுக்கு. அதுக்கு ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்து உள்ளே கொட்ட வேண்டியதுதான். தண்ணி கொதிச்சிச்சு. ரைஸ் எடுத்து இப்போ போட வேண்டியதுதான். அவ்வளோதான் வேலை. உடையாம போடணும், உடஞ்சா ரைஸ் நல்லா இருக்காது.
A few minutes later.
வந்துச்சு காய்ஸ். இப்போ எடுத்து உள்ளே கொட்ட வேண்டியது எல்லாத்தையும். நெய் ஊற்றிக்கலாம். கலர் வேணா உங்கள் ஆப்ஷனல் தான், வேணா ஊற்றிக்கலாம், இல்லைன்னா வேணாம். லைட்டாக கலரிட்டு நம்ம டம் போட்டுடலாம், அவ்வளோதான். கீழே வந்து தோசை கரண்டில் வைக்கணும் இப்போது. ம் ரைஸ் எல்லாமே போட்டாச்சு. போட்டு மூடி போட்டு கீழே ஒரு கல் வச்சுருக்கோம். கல் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் ஹீட் ஆனது, இப்போ தான் வச்சோம் கல். ஹீட் ஆனதுக்கப்புறம் சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் மேலே ஒரு வெயிட் வச்சிடணும், காற்று போகாமல் இருக்கிறதுக்கு. காற்று போகாமல் இருக்கிறதுக்கு இருபது நிமிஷம் கழிச்சு எடுத்தால் பிரியாணி ரெடி. இருபது நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். ரைஸ் ஆஃப் பண்ணியாச்சு. ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழிச்சு எடுக்கிறோம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸ்மெல்லே பயங்கரமாக இருக்குது. நைஸ், கரெக்டாக வந்திருக்கு. பீஸ்லாம் சூப்பராக இருக்குது, பார்த்துக்கோங்க. நாங்கள் இதோட சாப்பிட போகிறோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.